உலகத்திலேயே ஹெல்த்தியாக இருக்க ஐம்பது உணவுகள். நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் சாப்பிடுங்க. வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா ரொம்ப காசு வேண்டாம், பெரிய வீடு வேண்டாம், ஆனால் நல்லா ஆரோக்கியம் மட்டும் இருக்கணும். நம்ம வீட்டில் சமைக்கிற அத்தனையுமே பவர்ஃபுல் மெடிசன் தான். இப்போ உங்கள் ஹெல்த்தை லைஃப் லாங் ப்ரொடெக்ட் பண்ணும் ஐம்பது ஹெல்த்தியஸ்ட் ஃபுட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ரெடியா? ப்ராக்கோலி, இது ஒரு green wonder. Vitamin C, fibre மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இது உங்கள் இம்யூன் சிஸ்டமை வலு வலுப்படுத்தி இதயம் பாதுகாப்பாக இருக்க உதவும். அதோடு கேன்சர் எதிர்ப்பு சக்தியும் இதில் உள்ளது. ரெண்டு, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை பார்த்தால் தெரியும், ஒரு native super food. Protein, calcium, iron இதையெல்லாம் ஒரு பஞ்ச் பேக்காக தரும். உங்கள் எலும்புகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மூணு, பூண்டு. பூண்டு நம்ம கிச்சன்லேயே இருந்தாலும் அது ஒரு சக்தி வாய்ந்த மருந்து. ராவா சாப்பிட்டால் பிபி கட்டுக்கோப்பாகி இதயத்தை பாதுகாத்து தொற்று பிரச்சனைகளை தவிர்க்கும். நாலு, ப்ளூபெரிஸ். சிறுசாக இருந்தாலும் பியூட்டி மற்றும் பிரெயினுக்கு முழு ஆதரவு தரும். தோல் கதிர்வேட்டியாக மாற, மூளை தெளிவாக இருக்க உதவும் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்ட பழம். அஞ்சு, பாதாம். பாதாம் ஒரு சிறிய பாதாம், அதுவும் பெரிய பயன்களை கொடுக்கும். நினைவாற்றலை உறுதியூட்டும், தோல் கதிர்வேதியாக இருதயத்தை பாதுகாத்து முழுமையாக ஆதரவளிக்கும். ஆறு, சக்கரவள்ளி கிழங்கு. ஸ்வீட் பொட்டேட்டோ சக்தி வாய்ந்த உணவு. சர்க்கரை கட்டுப்பாடு, அதோடு விட்டமின் ஏ நிறைஞ்சது. கண்கள் மற்றும் தோலை பாதுகாக்கும், உங்கள் உங்களுக்கு முழு சக்தி தரும். கிரீன் யோகர்ட் வயிற்று சுகாதாரத்திற்கு மிகவும் உதவிகரமானது. புரோட்டீன்ஸ் நிறைந்தது. செரிமானம் சரியாக நடைபெறவும் மசில் உருவாக்கவும் உதவும். எளிதாக சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். எட்டு, ஓட்ஸ். காலை உணவின் ராஜா, முழு சக்தி தரும். கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடு, எடை கையாள்வதற்கு உதவுகிறது. இந்த உணவு உங்கள் நாளை ஆரம்பிக்கும் முழுமையான சக்தி தரும். ஒம்பது, கேரட். விட்டமின் ஏ நிறைந்தது. கண்களை பாதுகாக்கும், தோலை பிரகமாச தோலை பிரகாசமாக மாற்றும் மற்றும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உடன் உடலை பாதுகாக்கும். பத்து, மஞ்சள் பவுடர். மஞ்சள் ஒரு பொன்னான குணப்படுத்துபவர். இம்யூனிட்டி சிஸ்டம் பூஸ்ட் செய்யும், உடலில் டிடாக்ஸ் செய்யும், வலி நிவர்த்தி செய்யும், தோலை பிரகாசமாக மாற்றும். பதினொன்று, தக்காளி. தக்காளியில் லைகோபைன் நிறைந்தது. இது தோல் மென்மையாக மாற்றும், இதயத்தை பாதுகாப்பது உதவும். இதயத்தை பாதுகாப்பதும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உடையது. பன்னெண்டு, பம்கின் சீட்ஸ். சிறிதாக இருந்தாலும் இந்த உணவு சக்தி நிறைந்தது. ஜிங்க், மேக்னீசியம் ஓடும் உடலை பாதுகாப்பு, நல்ல உறக்கத்தை தரும். பதிமூணு, சியா சீட்ஸ். எடை குறைப்புக்கு ஒரு மந்திரம். நார்ச்சத்து நிறைந்த உணவு. செரிமானத்தை வேகப்படுத்தி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
பதினாலு டோஃபு ஒரு புரோட்டீன் ராஜா. வீகன்ஸ் மற்றும் வெஜிடேரியனுக்கு சக்தி ஊட்டும். எலும்புகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து நீங்களும் ஆரோக்கியமாக இருக்க உதவும். பதினஞ்சு ஆரஞ்சு. விட்டமின் சி நிறைஞ்சது. இது தோலை பிரகாசமாக மாற்றும், இம்யூன் சிஸ்டமை வலுப்படுத்தி மனநிலை பூர்வமான உணவு. பதினாறு ஆப்பிள் சாப்பிட்டால் முழு உணர்வு, சர்க்கரை கட்டுப்பாடு, உடல் எடை பராமரிப்புக்கு ஏற்ற உணவு. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமான வாழ்க்கையை அனுபவிக்க. பதினேழு கேபேஜ். குறைந்த கலோரிகள், டிடாக்ஸ் செய்யும் உணவு. கான்சர் எதிர்ப்பு, செரிமானத்தை மேம்படுத்தும். சாப்பிட்டு பாருங்கள், அடுத்த நிலை உணர்வு ஏற்படும். பதினெட்டு இஞ்சி. வயிற்று நிம்மதியாக இருந்தாலும் உயிரியல் சக்தி தரும். செரிமானத்தை பூர்த்தி செய்து உடலை எதிர்ப்பு திறன் பெற உதவும். பத்தொன்பது பீட்ரூட். ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி பிரகாசமான தோல் தரும். இதயம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் முழு இரும்பு சத்து நிறைந்த உணவு இது. இருபது பிரவுன் ரைஸ். வெள்ளை அரிசி மாற்று. வெள்ளை அரிசிக்கு பதிலாக ஆரோக்கியமான நார்ச்சத்து நிறைந்தது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு மற்றும் உடல் எடை குறைப்புக்கு மிக சிறந்த உணவு இது. இருபத்தொன்று பருப்பு. சக்தி அளிப்பது, எலும்புகளை உறுதியானதாகவும் மாற்றுவதற்கு மிகவும் சிறந்தது. இருபத்தி ரெண்டு எக்ஸ். எக்ஸ் சக்தி வாய்ந்தது. மூளை மூலக்கூறு தசைகள் உருவாக்க, கண்களை பாதுகாத்து பாதுகாக்க உதவும். இருபத்தி மூணு மஷ்ரூம்ஸ். மஷ்ரூம் மனநிலையை மேம்படுத்தும், சக்தி தரும், மன ஆரோக்கியம் உண்டாகும். இருபத்தி நாலு வெள்ளரிக்காய். நீர் பரப்பை நிறைவு செய்யும், உடலை சுத்தம் செய்யவும், தோல் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்க உதவும். ஒரே நேரத்தில் குளிர்சாதனமாகவும் உள்ளது. இருபத்தஞ்சு சன்ஃப்ளவர் சீட்ஸ். சிறிதாக இருந்தாலும் அதில் முழு சக்தி உள்ளது. விட்டமின் இ ஓடு தோலை கதிர்வேட்டியாக மாற்றும், இதயத்தை பாதுகாப்பு செய்வது. இருபத்தாறு இளநீர். இளநீர் இயற்கையான ஓஆர்எஸ். இது முழுமையான நீர்வரத்து தரும். பிபி கட்டுப்பாடு, செரிமானம் மற்றும் குளிர்ச்சி ஆகியவற்றிற்கு இது உதவும். இருபத்தேழு பேர். இனிப்பாக இருந்தாலும் சர்க்கரை கட்டுப்பாடாக உள்ளது. நார்ச்சத்து நிறைந்தது. செரிமானத்தை மேம்படுத்தி இம்யூனிட்டி சிஸ்டமை வலுப்படுத்தும். இருபத்தெட்டு சுக்கினி. குறைந்த கார்ப் கொண்ட கீரை. இதயத்தை, தோலை மற்றும் செரிமானத்தை பாதுகாக்கும் எளிதான மற்றும் ஆரோக்கியமான உணவு. இருபத்தொம்போது பப்பாளி. கண்களை பாதுகாத்து செரிமானத்தை சீராக வைத்துக் கொள்கிறது. தோ தோலுக்கு பிரகாசம் தருகிறது. முழுமையான உடல் ஆரோக்கியத்திற்கு உதவும். முப்பது வெந்தயம். சர்க்கரை கட்டுப்பாடு மற்றும் செரிமானத்திற்கு உதவும். லாக்டேஷன் சப்போர்ட் அளிக்கும். முப்பத்தொன்று கறிவேப்பிலை. தலை, கால்கள் மற்றும் தோலுக்கு ஆரோக்கியமான உதவி. மிருதுவாக வளரும் பெயர் மற்றும் பளிச்சென்று தோன்றும் தோல் பளபளப்பு தரும்.
முப்பத்தி ரெண்டு மாதுளை. சக்தி நிறைந்த உணவு, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். முப்பத்தி மூணு பாவக்காய். பாவக்காய் சர்க்கரை மாற்றங்கள் மற்றும் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு உதவும். இது எளிமையான, வெறுப்பானது, இது கசப்பானது, ஆனாலும் உடலுக்கு முக்கிய உணவு. முப்பத்தி நாலு முருங்கை. இது ஒரு சூப்பர் கீரை, விட்டமின் மற்றும் மினரலை கொண்டுள்ளது. இது உடலை வலுப்படுத்தும். முப்பத்தஞ்சு பேரிச்சம்பழம். உடனடி சக்தி தரும் இரும்பு சக்தி நிறைந்த உணவு. அரிதாக உள்ள இரும்பு அளவுக்கு எலும்புகள் மற்றும் இரத்தம் ஆரோக்கியமாக இருக்கும். முப்பத்தாறு கிரீன் டீ. கொழுப்பு எரிச்சலும் கட்டுப்படுத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடையது. எடை குறைப்புக்கு மிகவும் உதவும். முப்பத்தேழு வால்நட். மூளை நிலைத்திருக்கும் உணவு. மன ஆரோக்கியத்திற்கு உதவும், இதயத்துக்கு பாதுகாப்பு. முப்பத்தெட்டு ஃப்ளாக்ஸ் சீட்ஸ். ஹார்மோன் சமநிலை, வாலி பராமரிப்பு, இதயத்தை பாதுகாக்கும். முப்பத்தொம்போது கிவி. விட்டமின் சி நிறைந்த பழம், இம்யூன் சிஸ்டம்க்கு உதவுகிறது, தோலை பிரகாசமாக்குகிறது. நாற்பது பெல் பெப்பர். பல நிறங்களால் அழகான காய்கறி. இது நம்முடைய கண்களை பாதுகாக்கும், தோலை மேலும் அழகாக மாற்றும். நாற்பத்தொன்று அவகோடோ. ஆரோக்கியமான கொழுப்புகள், இதயத்தை பாதுகாத்து, தோலை பராமரித்து, மூளை வளர்ச்சியை மேம்படுத்தும். நாற்பத்தி ரெண்டு காலிஃப்ளவர். நோய் எதிர்ப்பு உள்ள சக்தியான உணவு இது. டிடெக்ட் செய்க, உடலை முழுமையாக சுத்தம் செய்யும். நாற்பத்தி மூணு தண்டு கீரை. இரும்பு மற்றும் கால்சியம் நிறைந்தது. எலும்புகள் மற்றும் இரத்த ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும். நாற்பத்தி நாலு ஸ்ட்ராபெரி. இனிப்பான மற்றும் ஆரோக்கியமான, இம்யூனிட்டி சிஸ்டம்க்கு உதவும், தோலும் பிரகாசம், குழந்தைகள் மனதிற்கு பிடித்தது. நாற்பத்தஞ்சு கொண்டு க கொண்டை கடலை. சக்தி நிறைந்தது, தசைகள் உருவாக்கும் முழு நார்ச்சத்து, எடை குறைப்புக்கு உதவும். நாற்பத்தாறு நெல்லிக்காய். நெல்லிக்காய் இம்யூனிட்டி நிறைந்தது, தோலுக்கு பிரகாசம் தரும், முடியை ஆரோக்கியமாக வைத்திருக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும். நாற்பத்தேழு சால்மன். இது ஒமேகா த்ரீ நிறைய, இதயம், மூளை மற்றும் தோலை பாதுகாத்து முழு ஆதரவு தரும். நாற்பத்தெட்டு கேல். கால்சியம் நிறைந்தது, விட்டமின் நிறைந்து காணப்படுகிறது. எலும்புகள் மற்றும் கண்களுக்கு இதயம் பாதுகாப்பாக இருக்க உதவும். நாற்பத்தொம்போது குவினோவா. புரோட்டீன் நிறைந்தது, சக்தி நிறைந்தது, எடை கட்டுப்பாட்டுக்கு உதவும், தசைகள் மற்றும் தசைகளை நன்கு நன்றாக இருக்க வளர்ச்சி தரும். ஐம்பது துளசி. அழுத்தம் இல்லாமல் வாழ்க்கை, இம்யூனிட்டி சிஸ்டம் பூஸ்ட் தரும், குளிர்சாதனத்திற்கு இயற்கையான மருந்து. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உண்மை புரியுது. நம்ம ஹெல்த்தை காப்பாற்ற கொஞ்சம் கூட செலவில்லாமல் அதுக்கு எந்த உணவும் எடுக்கணும், அதுக்கும் நல்ல உணவுகளை தெரிஞ்சுக்கிட்டு அது ஃபாலோ பண்ணால் போதும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் உங்கள் ஃபேவரட் ஹெல்த் ஃபுட்டை மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவுக்கு நோட்டிஃபிகேஷன் அழுத்தி வச்சுக்கிறேன். Bye friends.